இங்கே வந்ததே புண்ணியன்ட்டார் அகத்திய பெருமான். இவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்கிறது நம்புனதே புண்ணியம் அப்படின்ட்டாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஏன்னா இன்னைக்கு தவத்தில் கண்ட காட்சி, ஒரு பெரிய அகல் விளக்கு தீபம் எரியுது, அதை சுற்றி சிறு சிறு விளக்குகளாக எரியுது. ஏற்கனவே கண்ட காட்சி மாதிரி தான். அப்போ வந்து சித்தன் வந்த மாதிரி ஒரு காட்சி. இன்றைக்கி காட்சியில் கோதையம்மாள் அருகில் நிற்கிற மாதிரி ஒரு காட்சி. அதுவும் இன்னொரு காட்சி என்னென்னா, என் முகத்துக்கு பக்கத்தில் யாரோ சிரிக்கிற மாதிரி, முகம் யாரும் தெரியல, ஆனால் நல்லா சிரிக்கிற ஒரு இது மட்டும் முகம் இதாக தெரியுது. அப்படி ஒரு ரெண்டு காட்சியும் கண்டேன் இன்னைக்கு. இதை உங்கள் காலடியில் சமர்ப்பணம் பண்ணுறேன். ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு முகம் கண்ணில் தெரிகின்றது.
ஆமாம், முகம் எல்லாம் அந்த வாய் அளவு மட்டும் சிரிக்கிறது மட்டும் தெரியுது, அவ்வளோதான். மற்ற கண்ணு கூட தெரியல. சிரிக்கிறது நல்லா தெரியுது, பல் வரிசை இது மட்டும் நல்லா தெரியுது. அது ஆணா பெண்ணான்னு கூட யூகிக்க முடியல என்னால். ஆனால் சிரிக்கிறாங்க நல்லா, அந்த புன்னகை மட்டும் நல்லா தெரியுது.
மங்களா தெரியுது.
இல்லை, நல்லா பல்லு மட்டும் தெரியுது, இப்போ அந்த இது வரைக்கும் தெரியுது. ஆனால் பக்கத்தில் முகத்தை ஒட்டி வச்சு சிரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இந்த கண் என் கண்ணுக்கு எல்லாம் மறைக்குது எல்லாத்தையும் அந்த மாதிரி.
ஓ சரி சரி.
இந்த இவன் தான் பயங்காட்டியிருப்பான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தவத்தில் போய் பயங்காட்டினீரா?
அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபையில் அற்புதமாக தவநிலை கண்ட காட்சி, தவநிலையில் அடைந்த காட்சி. ஒரு அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்கு, அதனை சுற்றியும் சிறிய விளக்குகள் எரிய அதன் அருகாமையில் அமர்ந்திருந்தது
கோதை அம்மாள் சீடர்.
புரியவில்லையோ அதன் அர்த்தம்?
அகத்தீசாய நமக.
எரிந்தது மோட்ச விளக்கு, அருகாமையில் இருந்தது அவள் உரைத்த வினாவிற்கு அகத்தியன் விடையளித்தோமே. அத்தகைய ஆன்மாக்கள் அங்கிருந்து விடைபெற்று செல்கின்ற பொழுது அவர்களோடு பின் செல்கின்ற காட்சியை அகத்தியனோடு கண்ட பொழுது அகல் விளக்கு அருகில் நின்றதை நீ கண்டாய் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
இந்நிகழ்வு அனைவருக்கும் நடந்தேறி கொண்டிருக்கின்றது, அனைவருக்கும் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. அற்புதமாக அவரவர்களுக்குரிய நிலைகளை மற்ற சீடர்களுக்கு காட்டுகின்ற அற்புத தவ காட்சியை காண்கின்ற சபை இச்சபை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனும் பிரபஞ்ச மகா அற்புதமான காட்சிகளை காண்கின்ற அந்நிலைதனை நோக்கிய தவநிலையை சித்தனுடைய அனுக்கிரக பேராற்றலிலிருந்து பெற்று வருகின்றீர்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம்
யாம்
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
அருகாமையிலிருந்து உன்னுடைய தவமதிலே அத்தகைய பல்வரிசை தெரிய புன்னகை பூத்த அத்தகைய முகம், அருள் நிலை கொண்ட அற்புத பேராற்றல் கொண்ட அனுக்கிரக நிலைதனை கொண்ட சிவசபையை தன் சிரசு நிலைதனில் ஏற்றி வைத்திருக்கின்ற அற்புத பேராற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் எவராக இருக்க முடியும்?
சிவமகாபாலை சித்தர்.
சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புத பேராற்றலினுடைய அந்நிலையை, புன்னகை நிலையை, அப்புன்னகை நிலை எதற்காக வருகின்றது?
ஐயா.
அவனுடைய சீடர்கள் அவன் சொல் கேட்டு அவன் அமரக்கூடிய இடமதிலே தவத்தில் அமர்ந்து அவனோடு தவநிலை ஆற்றுகின்ற அற்புத நிலை கண்டு அவனுக்குள் எழுகின்ற சீடர்களது யுகமாற்ற நிகழ்வு பணி கண்டு, அருள்வேல் பகிர்வு விழாவினிலே சீடர்கள் ஆற்றிய பணி கண்டு, சித்தகணங்கள் ஆற்றிய பணி கண்டு, அருள் விழாதனை செவ்வனே முடித்து அற்புதமாக வேல் பிரபஞ்சம் முழுவதும் பகிரப்பட்ட நிலைகளில் அவன் அடைந்த அற்புத அகத்திய ஆனந்தத்தை நீர் கண்டாய் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அடைந்த ஆனந்தம் அகத்திய பேரானந்தம், சிவ பேரானந்தம், சிவசபையிலிருந்து செல்கின்ற அற்புத பேராற்றல் ஆற்றுகின்ற பணிதனை கண்டு சிவமகா வாலை சித்தனுடைய அத்தகைய புன் நகை நிலையை நீர் நகையோடு கண்டாய் என்று நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. வேற யாரும் கேட்க போறீங்களா? இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.